அரையபுரம் கிராமத்தில் பொங்கல் விளையாட்டு விழாவில் சுருக்கு மரம் ஏறிய சிறுவர்கள் நடனமாடி அசத்திய சிறுவர் சிறுமியர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா அரையபுரம் கேட்டு தெருவில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இளைஞர்கள் நற்பணி மன்றம் மற்றும் கிராமவாசிகள் சார்பில் பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறுவர் சிறுமியர் இடையே பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், வழுக்குமரம் ஏறுதல், உரியடிக்கும் போட்டி உள்பட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இறுதியில் சிறுவர் சிறுமியரின் கரகாட்டம், கிளாசிக் நடனம் உள்பட பல்வேறு நடன நிகழ்ச்சிகள், பல்சுவை கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு கிராம முக்கியஸ்தர்கள் பரிசுகளை வழங்கி பாராட்டினர். விழா ஏற்பாடுகளை இளைஞர்கள் நற்பணிமன்ற நிர்வாகிகள் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
அப்படியே அந்த அஞ்சு பேருக்கும் ஜோரா ஒரு கைத்தட்டல கொடுங்க. அடுத்தபடி.
முதற் கடவுள் வந்து விநாயகர். அவரை வந்து தங்களோட.
கொண்டையிலே பூவான பூ முடிஞ்சு அம்சவல்லி வந்திருக்கா. ஊரு ஆம்பளைங்க பத்திரம் யா.